தமிழ்நாட்டில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு மக்களை மட்டுமல்ல தவெக கட்சியையும் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என கூறியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், வடகிழக்கு பருவமழையில் ரோட் ஷோ நடத்தி மக்களின் நிலைமையை சரி செய்ய முதலமைச்சர் முன் வருவாரா என வினா எழுப்பியுள்ளார்.
இதுவரை மதுரை மாநகராட்சியுடைய வரலாற்றிலே, மதுரை வரலாற்றிலே ஆளுகிற கட்சியிலே வரி முறைகேட்டிலே ஊழலிலே ஐந்து மண்டல தலைவர்கள், இரண்டு நிலைக்குழு தலைவர்கள், மேயர் கணவர் கைது, ஏறத்தாழ இருபத்தி மூணு பேர்கள் கைது, பதினாறுக்கு மேற்பட்டவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஒரு நிலை, ஒரு அவமானம், ஒரு தலைகுனிவு இதுவரை ஆளுகிற கட்சிக்கு இதுவரை ஏற்பட்டதில்லை, இப்போதுதான் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்சி வந்து திமுக எழுபத்தைந்து ஆண்டு கட்சி, மெஜாரிட்டி இருக்கிறாங்க, வந்து ஆளுகிற கட்சியாக இருக்காங்க. இவ்வளோ பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க, ஒரு மேயரை நியமிக்க முடியல. எவ்வளோ பெரிய தலைகுனிவு. திமுகவை வீழ்த்துகிற சக்திகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம். அந்த அடிப்படையில் தான் திமுக என்கிற பலமான மிருக பலம் கொண்ட, ராட்சச பலம் கொண்ட, வலிமை வாய்ந்த அந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், வீழ்த்த நினைக்கிற, வீழ்த்துவதே லட்சியமாக கொண்டு கட்சி ஆரம்பித்திருக்கிற நம்முடைய தாவேக்காவுடைய தலைவர் அவர்கள் இது குறித்து ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய நேரம் இது. மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு தப்பித்தவறி வந்துவிட்டால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. தவெகவை ஆண்டவன் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது.